என் பேர் அந்தோணியம்மாள். நான் வந்து பன்னூர்லேருந்து, பன்னூர் பங்குலேருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து எனக்கு மாதா வந்து ரொம்ப எனக்கு அற்புதம் செஞ்சுருக்காங்க என் வாழ்க்கையில். நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன்னா அது மாதாவுடைய புதுமை தான். என் வாழ்க்கையில் மாதா செஞ்ச அற்புதத்துக்கு அளவே இல்லை. மாதா கிட்ட நான் வந்து எவ்வளோ நன்மைகளை நான் பெற்றிருக்கேன்னா சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லை. நான் டெய்லி ஜெபமாலை சொல்லுவேன். அதே மாதிரி மாதா டிவியில் நான் வந்து அடிக்கடிக்கு நான் Madhatv வச்சு பார்ப்பேன். மாதா வந்து என் பொண்ணுடைய திருமணத்தை நடத்தி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா மாதா வந்து என் பொண்ணு பூனேக்கு போகும்போது எனக்கு பெரிய ஆபத்து வந்துச்சு. நான் ட்ரெயின்லேருந்து என் பொண்ணை வந்து வழி ஏற்றிட்டு ட்ரெயின்லேருந்து எகிரி குதிச்சிட்டேன். நான் குதிச்சிட்ட உடனே எனக்கு ஒரு சின்ன கீறலோ எனக்கு சின்ன ஒரு சுளுக்கோ எதுவுமே வராமல் என்னை மாதாம்மா காப்பாற்றுனாங்க. அதுக்கு நான் அப்போவே நான் நன்றி சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் நான் ஏழப்பட்டவ, நான் சொன்ன சாட்சி சொன்னேன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அதனால வந்துட்டு இவங்க மாதா டிவிலேருந்து கேட்டாங்க என்னை சொல்ல சொல்லி. அதனால் இன்னும் எவ்வளோ அற்புதம் என் வாழ்க்கையில் நடந்தது. இன்னும் மாதா எனக்கு நல்லது செய்வாங்கன்ட்டு நான் நம்பிக்கையாக இருக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் மாதா கிட்ட வேண்டுங்க. மாதா எல்லாமே எல்லாருக்கும் வழி செய்வாங்க. டெய்லி ஜெபமாலை சொல்லுங்க. மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.